உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
இந்த கடகராசிக்காரவங்களுக்கு இப்போ பிஃபோர் ஜூன் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுப விரயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓ.
குழந்தைகள் வழியே நிறைய செலவுகள் கூடும். இந்த மாதிரி அலைச்சல்கள் உண்டாகும்.
ம், ம்.
இதெல்லாம் ஆஃப்டர் ஜூன் பார்த்தீங்கன்னா ராசிலேயே வந்து உட்காருவார்.
ம்.
அப்போ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ராசிலேயே வரும்போது சந்திரன் குரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக மைண்டு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படும்.
போல் பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான் கடகராசியில் உச்சமாகக்கூடியது அப்படிங்கிறப்போ இவங்களோட குழந்தைகள் கூட இந்த காதல் இந்த மாதிரி இதில் கண்டிப்பாக சம்மந்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். ம், ம், ம்.
அதையும் தெரிய தெரியாமல் திருமணத்தில் கொண்டு போய் கூட விடும்.
ஓ.
ஏன்னா இங்கே ஒன்பதாம் இடம் சனி பகவான் அப்படிங்கிறப்ப அவரும் எட்டு குடையவராகிறார். அப்படிங்கிறப்ப ஏழு எட்டு குடையவராய் ஒம்போதில்.
ம், ம், ம்.
அப்போது இந்த காதல் திருமணம் எல்லாம் தந்தைக்கு தெரியாமல் ஒரு சில குழந்தைகள் அவங்களோட குழந்தைகள் செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தை சேர்ந்த திருப்பூர் சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க பதினோரு மாதத்திற்கும் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் இலவசமா ஜோதிட வகுப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட நேம் சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம்.
Fine Time Chakra channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிங்கிற பேரில் நாங்கள் பதினோரு மாதம் தொடர்ந்து மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜோதிட இலவச வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே மேம்.
மற்றும் நிறையா அதாவது பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம், கைரேகை இந்த மாதிரி நிறையா நம்ம மக்களை மீட் பண்ணி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ சூப்பர் மேம். உங்களோட நேம் சொல்லிடுங்க.
Fine Time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
Okay ma'am.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். திருப்பூர் சகோதரிகள் தொடர்ந்து நிறைய வகுப்புகள், நிறைய ஜோதிட வகுப்புகள், ஜோதிட கருத்தரங்கள்லாம் நடத்திட்டு இருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். Fine Time Chakra tan channel நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே ma'am, நன்றி மேம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து முடிய போகுது, இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, ஒரு ஒருத்தருக்கும் நிறைய அடியெல்லாம் வாங்கி அடுத்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கும் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றத அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோதிடரா எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்குதான் முதல் முறையா ரெண்டு ஜோதிடர்கள் சொல்ல போறீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க போகுதுன்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு ஒரு ராசியா போயிடலாம் மேம். ஸோ அப்படியே அடுத்த ராசிக்கு போயிடலாம் மேம். கடகம், கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? என்னெல்லாம் நடக்கும், எதெல்லாம் அவங்க வந்து பிசினஸ் பண்ணலாமா, வீடு கட்டலாமா, ஸோ என்னெல்லாம் அவங்களுக்கு செஞ்சா அது நல்ல பலனா அமையும் அப்படின்றத சொல்லுங்க.
கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க, ரொம்ப அமைதியானவங்க, தாயுள்ளம் கொண்டவங்க, அம்மா மாதிரி எல்லாத்தையும் அரவணைச்சு செய்யக்கூடியவங்க.
ம். ஓ.
அன்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ அன்பானவங்க அப்படின்னு கடகராசிக்காரர்களை சொல்லலாம். இந்த கடகராசிக்காரவங்களுக்கு இப்போ பிஃபோர் ஜூன் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுப விரயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம், ம். ஓ.
குழந்தைகள் வழியே நிறைய செலவுகள் கூடும். இந்த மாதிரி அலைச்சல்கள் உண்டாகும்.
ம், ம்.
இதெல்லாம் ஆஃப்டர் ஜூன் பார்த்தீங்கன்னா ராசிலேயே வந்து உட்காருவார்.
ம்.
அப்போ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ராசிலேயே வரும்போது சந்திரன் குரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக மைண்டு வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் தேவைப்படும்.
ஓகே.
இவங்களுக்கும் ஒரு ஆக்சிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
ஒரு குழப்பங்கள், தெளிவான சிந்தனை இல்லாமல் இருக்கிறது, முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை, இதெல்லாம் கண்டிப்பாக அமையும்.
முடிவெடுக்க முடியும்.
அப்படி அமையும் போது இவங்களும் வந்து இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறது, யோகா பண்ணுறது, ஒரு அரை மணி நேரம் தினமும் அதற்கு டைம் ஒதுக்கி காலையில் எந்திரிச்சது ஒரு அரை மணி நேரம் யோகா பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும்.
ம். ம். ம், ம்.
இதெல்லாம் பண்ணும்போது அவங்க இயற்கையிலேயே வந்து நல்லவங்க, இன்னும் நல்லவங்களா மாறிடுவாங்க. அப்போ சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
ஓகே. ம்.
அப்போ பூச நட்சத்திரத்தில் தான் அங்கே வந்து குரு பகவானும் உச்சம் பெறுகிறார். அப்படி இருக்கும்போது பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்துல கண்டிப்பாக இவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதுல ராகு, தந்தை வழி பிரச்சனைகள், அதாவது தந்தைக்கு ஒரு ஒரு மருத்துவ கால சிகிச்சை, அந்த அதற்குரிய வேலைகள், தந்தை வழி சொத்துக்கள் மூலயமாக ஒரு பிரச்சனை, தந்தை வழி உறவுகளுடைய ஒரு கருத்து வேறுபாடு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம். ஓ! ஓகே.
அப்போ அதில் வந்து இவங்க கவனமாக இருக்கும்.
ம், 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 ம்.
அதே போல் இவங்க சாப்பாடு அப்படிங்கிறதும் இவங்க கண்டிப்பாக உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒன்று வேணும். ஏன்னா ரெண்டுல கேது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு சாப்பாடு விஷயத்துல ஒரு வெளியே போய் சாப்பிடும்போது அல்லது பயணங்கள் போய் சாப்பிடும்போது, இல்லை இவங்க வந்து சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரம் தவறி சாப்பிடுவாங்க.
ம்.
அப்போ ஒரு ஒவ்வாமை இது எல்லாம் கண்டிப்பாக ஏற்படும் அப்படிங்கிறது தான்.
ஓகே. ஸோ உடல் சார்ந்து சாப்பாடு சார்ந்து அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றது.
ஆமாம்,
என்ன மாதிரியான சுப காரியங்கள்னா என்னெல்லாம் அவங்க வந்து கடவுளை வழிபடணும் அப்படின்ற மாதிரி?
ஓகே. அதாவது கடக ராசி அப்படின்னாலே அங்கே தான் குரு பகவான் உச்சமாக கூடுறார்.
ஓ.
அப்போ பன்னெண்டு கட்டத்தில் இல்லாத சிறப்பு அந்த கடகராசிக்கு இருக்குது.
ம், ம்.
ஏன்னா இப்போ குரு அப்படிங்கிறவரே பெரிய கடவுள். அப்போ அங்கே அவர் போய் உட்கார்றாரு அப்படிங்கிறப்ப அவர் மிகப்பெரிய பலனை கொடுப்பாரு. ஆனால் இவங்களுக்கு ஏற்கனவே இந்த கடவுள், அதாவது கடகராசி அப்படிங்கிறப்ப ஒரு தாய்மை உள்ளவங்க கொண்டவங்க தான். ஆனால் தான்கிற இது இருக்கக்கூடாது. இங்கே குரு அங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா நிதானமாக நி செயல்படுவார்.
ஓகே.
இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் தான்ங்கிறது இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இவங்க எடுத்த காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதான்.
ம்.
இங்கே ரெண்டாம் இடத்துல கேது அப்படிங்கிறப்ப இவங்க வார்த்தையிலையும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறதான். கொஞ்சம் பேசுறதுல ஆமாம் பார்த்து பேசணும் அப்படிங்கிறது தேவையில்லாத சிக்கலாக கொண்டு போய் விட்டுரும் இவங்க பேச்சுனால.
கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படின்றது. ம், ம்.
அப்படிங்கிறப்ப இங்கே குரு பகவான் கடகராசியில இருந்தாலும் அவர் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு.
ஓ!
அப்படிங்கிறப்ப இங்கே அஞ்சு குழந்தைகள், ஏழாம் இடம் திருமணம், ஒன்பதாம் இடம் பாக்கியம்.
ம்.
அப்போ இவங்க குழந்தைகளுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கக்கூடிய அமைப்பு இந்த குடும்பத்தில் ஏற்படும் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அதே போல் அந்த திருமணம் முடிஞ்ச கையோட அவங்களுக்கு குழந்தை பெறக்கூடிய சூழ்நிலையும் அந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு நடைபெறும்.
ஓ! ம், ம், ம்.
அந்த பாக்கியத்தையும் கொடுப்பார்.
ஓகே.
அப்போ கன்சீவாக இருக்காங்கங்கிற ஒரு செய்தினால அவங்க காதில் விழும், சரிங்களா?
ம், ம்.
அந்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிறது தான்.
ஆ. அப்படின்றது. ஓகே.
இவங்களுக்கு பொதுவாக வழிபாடு அப்படிங்கிறப்ப இவங்களும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடே இங்கே எடுத்துக்கலாம். ஏன்னா குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பமாக போய் அவங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும்.
ம், ம்.
அதே போல் இவங்களோட ஜாதக ரீதியாகவும் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் குலதெய்வ கோயிலில் போய் ஒரு திருமண நிகழ்ச்சியை பேசுறது, இல்லை பெண் பார்க்க வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறப்ப இது இவங்களுக்கு நல்லா அந்த விரைவில் திருமணத்தை கொடுக்கும்.
ம். ம், ம். ஓகே.
ஏன்னா இப்போ நான் அடிக்கடி சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஆலயங்களுக்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் போயிருப்பாங்களான்னா முடியாது. ஒரு சில ஆலயங்களை பார்த்துருப்பாங்க, ஒரு சில ஆலயங்களை போக முடியாமல் இருந்திருக்கும்.
ஆமா. ம், ம்.
ஆனால் நம்மளோட குலதெய்வ கோயிலை கண்டிப்பாக அவங்க பாதம் அங்கே படிஞ்சிருக்கும்.
ஆமா.
அப்போ இவங்க ஒரு குழந்தைக்கு திருமணத்தை பற்றி பேசுறது, குழந்தைக்கு திருமணத்தை பார்க்குற அந்த மாதிரி வைக்கிற நிகழ்ச்சியெல்லாம் அந்த குலதெய்வ கோயிலில் வைக்கிறப்ப இங்கே ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வேறு இருக்கிறார் இல்லையா? அப்போ அந்த அவங்களோட ஆசிரியர்கள், நம்ம முன்னோர்களோட ஆசிகள் அங்கே கிடைக்கும். அதனால் இவங்க எந்த ஒரு சுப நிகழ்ச்சி திருமணத்தை பற்றி குழந்தைகளுக்கு பேசுகிறதா இருந்தாலும் குலதெய்வ கோயிலில் வச்சு பேசுகிறப்ப அது நல்லபடியாக முடியும் அப்படிங்கிறது.
ஓகே, ஓகே மேம் சார். அருமையா சொன்னீங்க.
அதே போல் இந்த மே கடகராசி அன்பர்களுக்கு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக நல்லா படிக்கணும்.
ஆ. ம்.
அவங்களுக்கு கவனச்சிதறல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது.
ஓகே.
படிப்பில் ஒரு சிறு அவங்களுடைய உடல் உபாதை காரணமாக சிறு சிறு தடைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது ஒன்பதுல சனி பகவான் அப்படிங்கும்போதும் வெளியூர் சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலை, தன்னுடைய இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் கண்டிப்பாக உயர்கல்வி மாணவர்களுக்கு அமையும். அதே போல் வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பதுல சனி பகவான் குருவும் சேர்ந்து பார்க்குறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக தந்தைக்குரிய மருத்துவ உதவிகளை இவங்க கண்டிப்பாக செய்யணும்.
ஓகே.
ஒரு மருந்து வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு வண்டியில் வந்து ஒரு பிக்கப் அண்ட் ட்ராப் ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்ப கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் தந்தைக்கு செய்யலாம்.
ம், ம். ம், ம்.
அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கிற மூத்தவங்களுக்கு, தன்னுடைய மூத்த சகோதரமோ அல்லது முன்னோர்களோ அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி இருக்கக்கூடிய தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் மூ மூத்தவங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க மருத்துவ உதவிகள் செய்யணும்.
செய்யணும். ம், ம். ம்.
ஒரு சின்னதாக ஒரு மெடிசன், அவங்களுக்கு ஒரு காய்ச்சல் தலைவலி அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மெடிசன் வாங்கிட்டு வந்து டேப்லெட் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு திரும்ப கூப்பிட்டு வர்றது, அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஒரு ஆயில் தேய்ச்சி விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இந்த மருத்துவம் சம்பந்தமான உதவிகளை கண்டிப்பாக அவங்க செய்யணும் அப்படிங்கிறது தான்.
ஓகே. ம். செய்யணும் அப்படின்றது. ஓ!
அதே போல் வெளியூர் வெளிநாடு போய் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இவங்க வந்து ஒரு ஹெல்ப் பண்ணலாம்.
ம், ம்.
அல்லது கோயில்களுக்கு இவங்க உழவார பணிகள் செய்யலாம்.
ஓ!
ஒன்பதாம் இடம்ங்கிறது கோயில், சனி பகவான்கிறது நாம் க கடினமாக உழைப்பு கொடுக்கக்கூடிய விஷயம்.
ம், ம். ஓகே.
சனி பகவானாலே வேர்வை சிந்தனம், உழைப்பு மூலமாக வேர்வை சிந்தனம்.
ம்.
அப்போ நம்ம ஒரு கோயிலில் போய் ஒரு உழவார பணிகள் செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய சனி பகவானால இருக்கக்கூடிய தாக்கம், குரு பகவானாலுடைய இருக்கக்கூடிய தாக்கம், இதெல்லாம் குறைவு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
இதை கண்டிப்பாக அவங்க மேற்கொண்டு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறப்பான ஆண்டாக அமையும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான் கடகராசியில் உச்சமாகக்கூடியது அப்படிங்கிறப்போ இவங்களோட குழந்தைகள் கூட இந்த காதல் இந்த மாதிரி இதில் கண்டிப்பாக சம்மந்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
Okay ma'am. ம். ம், ம், ம்.
அதையும் தெரிய தெரியாமல் திருமணத்தில் கொண்டு போய் கூட விடும்.
ஓ!
ஏன்னா இங்கே ஒன்பதாம் இடம் சனி பகவான் அப்படிங்கிறப்ப அவரும் எட்டுக்குடையவர் ஆகிறார். அப்படிங்கிறப்ப ஏழு எட்டுக்குடையவராய் ஒம்போதில்.
ம், ம், ம்.
அப்போது இந்த காதல் திருமணம் எல்லாம் தந்தைக்கு தெரியாமல் ஒரு சில குழந்தைகள் அவங்களோட குழந்தைகள் செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். ஓகே.
இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் குழந்தைகள்கிட்ட ஒரு திருமணத்தை பற்றி, ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு திருமணத்தை பற்றி ஒரு குழந்தைக்கு நீங்கள் பேசி முடிக்கிறீங்க அப்படின்னா அவங்க குழந்தைகளோட சம்மதங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதனால் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் பார்க்காம குழந்தைகளோட சம்மதத்தை கேட்குறது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா. ம்.
அதே போல் இவங்களுக்கு வழிபாடு அப்படிங்கிறப்போ இப்போ கடகம் அப்படின்னாலே அங்கே நீர் ராசி. அப்போ இவரோட பார்வைகள் எல்லாமே நீர் ராசியில் சம்மந்தம் தான் வருது.
ம்.
விருச்சகம் மீனம் அப்படிங்கிறப்போ இவங்க ஒரு ஆலயத்துக்கு போனாங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்களுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன் இந்த மாதிரி பல வகைகள் இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி அவங்க கொடுத்து அந்த அபிஷேகத்தை இருந்து அவங்க அலங்காரத்தையும் பார்த்துட்டு அவங்க தரிசனம் பண்ணிட்டு வரப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி நெகட்டிவான பலன், குழந்தைங்க இவங்களுக்கு தெரியாமல் திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் பூர்வீகத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும்.
தானமா ம், ம். ம், ம்.
ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இந்த மாதிரி இதெல்லாமே கொடுக்கும். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு நல்ல பலனாக அமையும். அதில் வந்து கெடு பலன்களை குறைந்து நல்ல பலனாக அமையக்கூடிய அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிறது.
Okay, okay ma'am. So நிறைய விஷயங்கள் என்ன எதெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்றத.